களப்பிரர்கள் பத்தி இவங்க பேசவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, களப்பிரர்கள் வந்து தமிழ் அரசர்களே கிடையாது, அவர்கள் வந்து வடுக அரசர்கள் அல்லது தெலுங்கு அரசர்கள் அப்படின்னு ஒரு வாதம் நெடுங்காலமாக வைக்கப்படுது. இந்த வாதம் சரியா தப்பா அப்படிங்கறதெல்லாம் அடுத்ததான் நம்ம ஆய்வுல பார்க்கணும். அது வந்து இந்த ஒரு காணொலிக்கான விஷயம் கிடையாது. ஆனா இப்படி சொல்லப்பட்ட காரணத்துக்காகவே களப்பிரர்களை பத்தி ஒரு கூட்டம் பேசவே இல்லை, அவர்கள் வந்து தெலுங்கர்களாக இருப்பார்களோ அப்படிங்கிற சந்தேகத்தினாலேயே அவர்களை வந்து பாதுகாக்கிறாங்க அப்படிங்கிறது தான் பொதுமக்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு உண்மையா இருக்கு. இது எப்படி இருக்கு அப்படின்னா, ஐரோப்பிய நாடுகள் வந்து ஒரு நகைச்சுவை ரொம்ப பிரபலம். ஒரு அமெரிக்க அதிபரை ஒரு பத்திரிகையாளர் வந்து பேட்டி எடுக்கிறாரு. எடுக்கிறப்போ கேட்கிறாரு, நீங்க வந்து ஈராக் மேல ஏங்க போர் தொடுத்தீங்க அப்படின்னு. உடனே அமெரிக்க அதிபர் சொல்றாரு, அவங்க வந்து அணு ஆயுதத்தை வச்சிருந்தாங்க, அதனாலதான் அவங்க மேல போர் தொடுத்தோம் அப்படின்னு. எங்க அணு ஆயுதமே கிடைக்கலையே அப்படின்னு கேட்கிறப்போ, இல்ல இல்ல அணு ஆயுதம் வச்சிருந்தாங்கன்னா அப்ப நாங்க நினைச்சோம், அதனால போர் தொடுத்தோம் நாங்க. சரிங்க, ஈரான் மேல ஏங்க போர் தொடுத்தீங்க அப்படின்னு கேக்குறப்போ, அவங்களும் அணு ஆயுதங்களை வச்சிருந்தாங்க, அதான் போர் தொடுத்தோம் அப்படின்னாங்க. எங்க அங்கே இருந்தாவது ஏதாவது அணு ஆயுதம் கிடைச்சிச்சா உங்களுக்குன்றப்போ, இல்ல இல்ல கிடைக்கல, ஆனா அப்ப நாங்க வந்து அவங்க அணு ஆயுதம் வச்சிருக்கோம் அப்படின்னு நினைச்சோம், அதனாலதான் வந்து நாங்க போர் தொடுத்தோம் அப்படின்றாங்க. ஏங்க தென்கொரியா வடகொரியாங்கிற நாடுகள்லாம் நீங்க பாக்குறீங்க, இதுல வடகொரியா அப்பப்ப அணு ஆயுத சோதனையே நடத்துது, இப்படிதான் நடத்தணும் அப்படிங்கிற செய்தியெல்லாம் வெளியிடுது. அப்ப அந்த நாட்டு மேல ஏங்க அமெரிக்கா போரே தொடுக்காம இருக்கு அப்படின்னு கேட்டப்போ அந்த அதிபர் சொன்னாராம், இல்லங்க அவங்க நிஜமாவே அணு ஆயுதங்களை வச்சிருக்காங்க, அதனாலதான் அவங்க மேல போர் தொடுக்காம இருந்தோம் அப்படின்னு. அப்போ சோழர்கள் மேலையும் பல்லவர்கள் மேலையும் பல்வேறு தமிழரசர்கள் மேலையும் நிறைய குறைகளை சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் உண்மையாகவே யார் அந்த தப்பெல்லாம் பண்ணிருக்காங்கிறது தெரிய வந்தும் கூட அவங்கள ஒரு இனப்பாசத்தால மறைக்கிறாங்க, அவங்க பெயரையே வாயில் எடுத்து உச்சரிக்க மாட்டேன்றாங்க அப்படிங்கறத இங்க கவனிக்க வேண்டியது. இவர்கள் யாரையெல்லாம் பத்தி பேசுறாங்க அப்படிங்கறத கவனிக்கிறதோட இவங்க யாரை பத்தி எல்லாம் கள்ள மௌனம் சாதிக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாலே இவர்கள் யார் என்பது மிக தெளிவாக நமக்கு புரிஞ்சிடும். இந்த காணொலியை இது வரைக்கும் பார்த்த உங்களுக்கு களப்பிரர்கள் தான் முதன் முதலாக பிரம்மதேயங்களை கொடுத்தாங்க அப்படிங்கிறது நல்லா புரிஞ்சிருக்கும். அது இல்லாம அவங்க வந்து பிராமண ஆதரவாளர்களாக இருந்தாங்க அப்படிங்கிறது புரிஞ்சிருக்கும். களப்பிரர்கள் பிராமண ஆதரவாளர்களாக இருந்தாலும் கூட சில ஆய்வாளர்களால அவங்களுடைய பிராமண ஆதரவு போக்கு மறைக்கப்படுது அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அப்ப இந்த பட்டியல்ல முதன் முதல்ல வைக்கப்பட வேண்டியது களப்பிரர்கள். இந்த களப்பிரர்கள் இல்லாம இந்த பட்டியல்ல மிக முக்கியமாக இடம்பெற வேண்டிய இன்னொரு அரசர்கள் யார் அப்படின்னு பார்க்க போனா நாயக்க மன்னர்கள். நாயக்க மன்னர்கள் இந்த பட்டியலில் இடம்பெற வேண்டிய காரணம் என்ன, அவங்க வந்து பிரம்மதேயங்களுக்கு எந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்தாங்க அப்படிங்கறத நம்ம பார்க்கணும். ஆனா அதுக்கு முன்னாடி களப்பிரர் ஆட்சிக்கு பின்னாடி வந்த சோழர்களுடைய ஆட்சி அப்படிங்கிறது களப்பிரர்கள் மாதிரியே பிராமண ஆதரவு போக்காக இருந்ததா, பல்லவர் ஆட்சியும் சோழர்களுடைய ஆட்சியும் இந்த பிராமண ஆதரவு அப்படிங்கிறதுல எந்த அளவுக்கு ஒன்னா இருந்தது அல்லது வேறுபட்டு இருந்தது, சோழர்கள் வந்து பிராமண ஆதரவாளர்களா இல்லையா, அதாவது பிரம்மதேயங்கிற குறிப்பிட்ட விஷயத்துலங்கிறத பத்தி எல்லாம் இனி வரக்கூடிய காணொலிகள்ல நம்ம விரிவா பார்க்கலாம்.